அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அதிக மகத்துவம் புரிந்த மார்கழி மாத தேய்பிறை சஷ்டி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழக மக்களால் பெரிதும் விரும்பி வணங்கப்படும் தெய்வமாக பாரம்பூர் முருகப்பெருமான் அவர்கள் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கி வருகிறார். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கும் மக்களின் மனது எல்லாம் முருகப்பெருமானை நினைத்தால் பெரிதும் உருகும். பொதுவாக சஷ்டி என்பது பாரம்பொருள் முருகப்பெருமானுக்குரிய சிறந்த திதியாகும். பொதுவாக பாரம்பொருள் முருகப்பெருமானுக்கு நட்சத்திர விரதம், திதி விரதம், வார விரதம் என மூன்று வகையாக விரதங்களை கடைபிடிக்கப்படுகின்றன. பொதுவாக இந்த திதி விரதம் என்பது பாரம்பொருள் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியில் இருக்கும் விரதம் ஆகும். இதில் தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி என மாதங்களில் இரு சஷ்டி வருகின்றன. பாரம்பொருள் முருகப்பெருமானை திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள், தீராத பிரச்சனையில் சிக்கிக் கொண்டிருப்பவர்கள், வாழ்க்கையில் தோல்வியை மட்டுமே அனுதினமும் சந்தித்து கொண்டிருப்பவர்கள் இந்த தேய்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருந்து பாரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் கண்டிப்பாக வழிபடலாம். இந்த மார்கழி மாதம் தேய்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டிருக்கும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரமான மேலே குறிப்பிட்டுள்ள பாடலையும் நீங்கள் கண்டிப்பாக பாடலாம். அது என்னவென்றால் கந்த சஷ்டி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இந்த மாதிரியான பாடல்களை பாடி முருகப்பெருமானின் அருளை பெறலாம். முருகப்பெருமானை நினைத்து மனமிருகி முருகா என்று கூறினால் போதும். தங்களின் கோரிக்கையை முருகப்பெருமான் அவர்களிடம் சொன்னாலே போதும், கண்டிப்பாக உங்கள் கோரிக்கையை தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான் அவர்கள். அதுவும் நீங்கள் தேய்பிறை சஷ்டி என்று உங்கள் இல்லத்தில் குறிப்பிட்டுள்ள முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களின் வாழ்க்கையில் தோல்வி என்பது எப்பொழுதுமே கிடையாது என்று கூறப்படுகிறது. மேலும் தேடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உங்களின் மனதில் இருக்கும் எந்த விதமான செயல்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை நினைத்து கொண்டு இந்த தீபத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றி வாருங்கள். முக்கியமாக இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் இந்த தேய்பிறை சஷ்டி என்று நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணி முதல் 6 மணிக்குள் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு பாரம்பொருள் முருகப்பெருமான் இருக்கும் திருவுருவப் படத்தை நீங்கள் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அல்லது முருகப்பெருமானின் விக்கிரகம் இருந்தால் அதனையும் எடுத்து நீங்கள் கண்டிப்பாக சுத்தம் செய்து கொள்ளலாம். அவற்றிற்கு நீங்கள் பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் முருகப்பெருமானின் படம் அல்லது முருகப்பெருமானின் திருவுருவ சிலை முன்பு 2 வாழைப்பழங்களை வைத்து கொள்ள வேண்டும். ஒரு சிறிய தட்டில் எடுத்து வையுங்கள். முருகப்பெருமானுக்கு பிடித்த நாகற்பழத்தையும் நீங்கள் அதனை படிக்க எடுத்து வைக்க வேண்டும். மேலும் அவல் போன்றவற்றையும் சேர்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய செவ்வரளி பூக்களும் இருக்க வேண்டும்.
ஒரு தீர்க்க சுமங்கலி பெண்களை அழைத்து கொண்டு வந்து முருகப்பெருமானின் திருவுருவப்படத்திற்கு முன்பு அந்த வாழைப்பழம் இருக்கும் நடுவில் நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றிச் சொல்ல வேண்டும். அந்த தீபமானது குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது சுடர் விட்டு எரிய வேண்டும். அந்த தீபத்தில் வரும் மிளிரும் புகையானது வீட்டில் இருக்கும் 4 மூலைகளிலும் பரவி கெட்ட சக்திகளின் ஆதிக்கத்தை கண்டிப்பாக வீட்டிலிருந்து விரட்டியடிக்கும். அதனை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த நாட்களில் இந்த தீப முறை நீங்கள் செவ்வாய்க்கிழமையிலும் செய்யலாம். குறிப்பாக இந்த தேய்பிறை சஷ்டி என்று செய்வது சாலச் சிறந்தது. அடுத்ததாக தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் வெற்றி உங்கள் கோரிக்கையை முருகப்பெருமான் அவர்களிடம் வைத்து மனதார வழிபடலாம். சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தின் மிக பெரிய அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக பழமொழியும் இதாக கூறப்படுகிறது. பொதுவாக இந்த திதிகளில் 6வது நாள் வரும் திதி சஷ்டி திதியாகும். முருகப்பெருமானுக்குரிய 6 முருகனுக்குரியது. இந்த திதியில் இந்த தேய்பிறை சஷ்டியில் உங்களுடைய குடும்பத்தில் என்னென்ன குறைகள் இருக்கிறது என்று நீங்கள் பாரம்பூர் முருகப்பெருமான் அவர்களிடம் வேண்டி கொள்கிறீர்களோ அது நிச்சயம் உங்கள் முருகப்பெருமான் அவர்கள் நிறைவேற்றுவார்கள். மேலும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் கண்டிப்பாக 6 நாட்களுக்கு நீங்கள் உங்களுடைய உமிழ் நீரையும் உள்ளே முழுங்காதவாறு அவற்றை விரதம் இருந்து கடைபிடிப்பது ஒரு முறையாகும். அவ்வாறு இதனை கடைபிடிக்க முடியாதவர்கள் அன்றைய நாட்களிலிருந்து ஒரு நாட்கள் மட்டும் 6 மிளகையும் 6 கை நீரையும் நீங்கள் எடுத்து அருந்தலாம். மேலும் இந்த தேய்பிறை சஷ்டி விரதமானது உயிர்களை அதிகமாக வளர்க்கும் விரதம் ஆகும். எனவே நீங்கள் உப்பு, நீர், எலுமிச்சம் பழம், இளநீர், நார்த்தம் பழச்சாறு போன்றவற்றை நீங்கள் இந்த தேய்பிறை சஷ்டியினால் நீங்கள் உண்ணக்கூடாது. இந்த தேய்பிறை சஷ்டி விரத நாட்களில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு நன்றாக குளித்து முடித்துவிட்டு திருநீரை பூசிக்கொண்டு பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து தியானம் செய்து கொண்டு வணங்க வேண்டும். அதன் பின்பு முருகப்பெருமானை வணங்க வேண்டும். இந்த தேய்பிறை சஷ்டி நாட்களில் நீங்கள் விரதம் இருந்தால் முருகப்பெருமானுக்குரிய நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் பகைவர்களையும் அழித்து நம்மை பாதுகாத்து கொள்வார் முருகப்பெருமான் அவர்கள். முருகப்பெருமான் அவர்கள் மேலும் சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு பல வகையான கட்டளைகள் உள்ளன. மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் இந்த சஷ்டி திதியும் உள்ளன. மேலும் முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் என்பது ஐதீகம். நீங்கள் பாராமல் முருகப்பெருமானை நினைத்து உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும் என்று நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறீர்களோ அதனால் நீங்கள் இந்த செயலுக்காக சஷ்டி வளர்பிற திதியிலும் விரதம் இருக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய குடும்பத்தில் கடன் பிரச்சனைகள் கடன் தீர்ந்து போக என்று நினைக்கிறீர்களோ அது நீங்கள் தேய்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானை நினைத்து விரதங்கள் தொடங்கலாம். ஆனால் எந்த சஷ்டியில் விரதம் துவங்கினால் என்ன, சஷ்டியில் விரதம் இருந்தால் முருகப்பெருமான் அவர்கள் கண்டிப்பாக அருள் செய்வார்கள் என்பது ஐதீகம்.
நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து எந்த கோரிக்கை முன்வைக்கிறீர்களோ, உங்களுக்கு அதிகமான செல்வங்கள் கிடைக்க வேண்டும் என்று விரதம் இருக்கிறீர்களோ என்றாலும், குழந்தை பேறு கிடைக்க வேண்டும் என்று விரதம் இருந்தாலும், அது இந்த குழந்தை பேறு கிடைக்கும் வரை கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தேய்பிறை சஷ்டி நாளில் உங்களுக்கு வாழ்க்கை வெற்றி பெற காலையில் பரமல் முருகப்பெருமானுக்கு படைத்த பாலை நாம் குடிக்கலாம். அல்லது உங்களால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கலாம். அதன் பிறகு தேய்பிறை சஷ்டியில் சாயங்கால வேளையில் மாலை 6 மணிக்கு அதில் 6 அகல் விளக்குகளை நெய் விளக்கேற்றி நீங்கள் மனதார வழிபட வேண்டும். 6 விளக்குகளில் ஒரு விளக்கு நெய் விளக்காக ஏற்றுவது சாலச் சிறந்ததாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.